Vanakkam and namaskar to all the press and media peoples, senior journalists, my dear friends and my fellow citizens. இங்க எங்களோட இன்வைட்டை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் நான் thank பண்ணிக்கிறேன். நான் Harish Rajan, founder and president. ரொம்ப வருஷமாவே வந்துட்டு மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு கொஸ்டின் வந்துட்டு வந்துட்டே இருக்கு, அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. என்னன்னா, who are their real representatives, who are their real problem solver, who are their next one who to go and address. இது அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. People are working hard, அவங்க உழைக்கிறாங்க, they are earning and they are mainly contributing for the nation's economy. But இதெல்லாம் இருந்தும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ்ல வந்துட்டு அவங்களோட வாய்ஸ் வந்துட்டு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. The gap between the power and the people is where our party is born. Here நாம இங்க வந்துட்டு ஒரு நார்மலான ஒரு அனதர் ஒரு பிரஸ் மீட் அப்படின்ற மாதிரி நாம இங்க வந்துட்டு கூடல. We are making a bigger announcement. We are marking the beginning of our new political journey. And friends, இது வந்துட்டு like we would like to say that இது வந்துட்டு ஒரு not for a particular religion, not for a particular caste, not for a particular group of people. This politics is for a complete people of our nation. எங்களுக்கு we bring people are always the first for us. And I hereby feel privileged to introduce the representatives who are present in this room with us. Mrs. Vaidegi, Mrs. Chitra Perumal, Mr. Sridhar Rangasamy, Mr. Vignesh Kumar, Mr. Mohammed Umar, Mrs. Kavita Subramanian, Mr. Suresh, Mr. Jagan.
Politics வந்துட்டு ஒரு க்ளோஸ் ரூம்குள்ள வந்துட்டு டிஸ்கஸ் பண்ற விஷயம் இல்லை. It has to be like about the public's, people's daily life. Like எப்படி அவங்களோட இன்கம், அவங்களோட வெல்ஃபேர், அவங்களோட டெவலப்மெண்ட் அண்ட் அவங்களோட security, safety, dignity and future. So இதெல்லாம் பார்க்கும்போது we are here to make that, we are here to represent them into the reality. இந்த கட்சி வந்துட்டு it's not, இது வந்துட்டு ஒரு ஜாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் டிஃபரன்ஷியேட் பண்ணாத ஒரு கட்சி. I hereby welcome Mr. Syed Riaz Syed Ibrahim, founder and president, to take it forward.
உங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், பீப்புள் ரைட்ஸ் பார்ட்டியின் பிரதிநிதிகளுக்கும், இதை கண்டு கொண்டிருக்கும் கோடானுகோடி மக்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். பிரியாம்பிள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட முன்னுரை பக்கத்துல முதல் வரி, We the people of India, இந்திய மக்களாகிய நாங்கள். இந்த வரியில தான் வந்து நம்மளோட அரசியலமைப்பு ஆரம்பிக்கும். We the people of India அப்படின்னா சவர்னிட்டி, செக்யூலரிசம், இது அப்படியே ஒரு பக்கத்துக்கான இது. அதுல வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து சில அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து justice, social justice, economic justice, political justice கொடுத்துருக்கு. லிபர்ட்டி, சுதந்திரம், நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கான சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. நம்ம வழிபடுறதுக்கான ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. நம்ம நம்பிக்கைக்கான சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. ஈக்குவாலிட்டி, ஈக்குவாலிட்டின்றது சமம். சட்டத்தின் முன்னாலும் சரி, அரசியலமைப்பு முன்னாலும் சரி, ஒவ்வொரு குடிமகனும் சமம் அப்படின்றத மக்களால் மக்களுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் தான் அரசியலமைப்பு சட்டம். ஆனா யதார்த்தத்துல அப்படி இல்லை. முதல்ல வந்து நான் ஒரு விஷயத்த உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு விளக்கம் சொல்ல விரும்புறேன். திடீர்னு ஓவர் நைட்ல வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து நாங்க கட்சி உருவாக்கணும்னு சொல்லி நாங்க இங்க எல்லாரும் கூடல. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் குரூப்பா ஃபார்ம் ஆன நாங்க பென்மெட் ஃபெடரேஷன் பேர்ல ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் நடத்திருக்கோம். இது மூலமா இந்தியால பல இடங்கள்ல நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவங்களோட தேவைகளுக்காகவும் எங்களோட சமூக பணி தொடர்ந்து இருந்தது.
நாங்க அந்த சமூக பணியில ஈடுபட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து டேட்டாஸ் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. இது இன்னும் கொஞ்சம் ஆழமா கொஞ்சம் தோண்டி என்னன்றதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க உள்ள இறங்கி போகும்போது ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள் சிஸ்டம் நோக்கி கையை காமிச்சிருந்துச்சு. சிஸ்டமோட ஃபால்ட்டுன்ற அடிப்படையில காமிச்சிருந்துச்சு. இது ஃபால்ட்டுன்ற அடிப்படையில காட்டுச்சே தவிர என்னன்ற ஒரு உள்ள தோண்டி பார்க்கும்போது இந்தியாவுல வந்து வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் வந்து முழுசா போய் சேர்ந்துருக்குதா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருந்தது. அந்த பிரச்சனைகள்ல மிக முக்கியமான பிரச்சனையான டிஜிட்டல் ரைட்ஸ் அண்ட் செக்யூரிட்டி. நமக்கு இந்த இந்தியா வந்து இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியாவா மாறிடுச்சு. டெக்னாலஜிக்கலா எவ்வளவோ நம்ம அட்வான்ஸ் ஆயிட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு இந்த செகண்ட் நம்ம பேசிக்கிட்டு இந்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஏதோ அவரோட சேவிங்ஸை இழந்துட்டு இருப்பார். ஒரு மெசேஜை டச் பண்றதுனால அவங்களோட குடும்பத்தோட மானம் வந்து பறி போயிடும். இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுக்கு யாருமே தயாரா இல்லை. இன்னைக்கு சைபர் கிரைம்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, எல்லாருமே ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து இருக்காங்களான்னு கேட்டா இல்லை. நீங்க ஒரு யூபிஐல வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேம் ஆயிடுச்சு, நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து திரும்ப எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இன்னைக்கு இல்லை. இழந்தது இழந்ததாகவே இருக்கு. இதுக்கு ஒரு சரியான தீர்வு வேணும். இது வந்து வெறுமன சேவையில மட்டும் நடக்காது அப்படின்ற அடிப்படையில நாங்க எல்லாரும் எங்களோட ஒருமித்த கருத்துல உருவாக்கப்பட்ட கட்சி தான் பீப்புள் ரைஸ் பார்ட்டி. கட்சியோட பெயர் வந்து பீப்புள் ரைஸ் பார்ட்டி. ஆனா இதோட விளக்கம் தமிழ்ல உங்களுக்கு சொல்றேன், மக்கள் எழுச்சி கழகம். எங்களோட நோக்கமும் மக்களின் எழுச்சி தேசத்தின் எழுச்சியா மட்டும்தான் இருக்கும். உங்களோட கொள்கை தலைவர்கள் யாரு அப்படின்ற கேள்வி அடுத்து வரும். கொள்கை தலைவர்கள் மக்கள் தான். ஏன்னா நாங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில வச்சு ஜனநாயக ரீதியான ஒரு கட்சியா செயல்பட போறோம். அப்படின்றப்போ மக்கள் தான் எங்களோட எஜமானர்கள். ஜனநாயகத்தின் ஓனர்கள் யாரோ அவங்க தான் எங்களோட எஜமானர்களா இருப்பாங்க. அவங்க தான் கொள்கை வரமுறையும் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு நாள் வந்து உங்க எல்லாரும் முன்னாடியும் எங்களோட கொடியை முதல்ல நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அதற்கு முன்ன கொடியை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்ன ஒரு மக்கள் இயக்கத்தை வந்து இங்க அறிவிக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். இந்த மக்கள் இயக்கத்தை அறிவிக்கிறதுக்காகத்தான் பிரஸ் கிளப்ல இன்னைக்கு உங்க எல்லாருமே நடக்குது. இது நீங்க மட்டும்தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும். இந்த நாள் வரலாற்றுல டிஜிட்டல் பிரைவசிக்காகவும் டிஜிட்டல் செக்யூரிட்டிக்காகவும் டிஜிட்டலால பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற நியூஸை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அவங்க உறவினர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அவங்களை தாண்டி பென் அண்ட் ஃபெடரேஷன் முழு மனதாக கூட நிற்கும். அவங்களோட பண இழப்பீடா இருந்தாலும் சரி, மான இழப்பீடா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தக்க பாதுகாப்பு செய்யப்படும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தோட இந்த நாள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்திய மக்களாகிய உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க எல்லாரும் பங்கெடுத்தால் மட்டும்தான் இந்த இயக்கம் வந்து வெற்றி நோக்கி போக முடியும். மக்கள் ஓங்கி குரல் கொடுத்தால் கண்டிப்பான முறையில அரசு செவி சாய்த்தே ஆக வேண்டும். போராட்டங்கள் நசுக்கப்பட்டிருக்கலாம், போராட்டம் பண்ணவங்க எல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா இனி வரும் காலம் அப்படி இருக்காது அப்படின்ற நம்பிக்கையோட இந்த கட்சியோட கொடியை அறிவிக்கிறேன். சாதாரண அரசியல் கட்சியோட அறிமுக கூட்டம் இல்லை. இங்க இருக்கிற யாருமே வந்து நடிகர்களோ பணம் படைத்தவர்களோ இல்லை. நாங்க எல்லாருமே சாமானியர்கள், பாதிக்கப்பட்ட மக்களோட நேரடியா உங்களோட வேதனைகளை உணர்ந்தவங்க. எங்களை போல இருக்கிற தன்னார்வலர்களும் இந்த தருணத்துல நேரில் இருக்கிறேன். இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி எங்களை நம்பி வந்த இந்த மீடியாக்கள் வந்து மக்கள் இந்த விஷயத்தை அதிகப்படியா கொண்டு போய் சேர்த்து இந்த மக்கள் இயக்கத்தை வெற்றியடை செய்ய தாழ்மையுடன் வேண்டிக் கொண்டு என்னோட வாய்ப்பை நன்றி கூறி கேள்வி கேட்கலாம்.
சார், எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில செயல்படுறீங்க? தமிழ் தேசியமா, மாநில சுயாட்சியா, தேசியம் தொடர்பா, எது உங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படை?
இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையில்.
அப்ப தேசிய கட்சியா நம்ம இதை எடுத்துக்கலாம் இல்லையா?
தேசிய கட்சிகள் நாங்கள் டெல்லி தலைமையை தான் கொண்டு செயல்பட போறோம்.
தேசிய.
இன்னைக்கு வந்து அடிப்படை உரிமைகளே பாதிக்கப்படுவது அப்படின்னும் போது அதற்கான போராட்டங்களே முன்னெடுக்கல, நம்ம களத்திலே இல்லை, அது தொடர்பான அறிக்கைகளும் இல்லை. அப்ப எதிர்காலத்துல அது தொடர்பா செய்வீங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமான இது முதல் தொடக்கம் தான் சார். இன்னைக்கு நாங்க வந்து இன்னும் எங்களோட கொள்கைகள் பத்தி நாங்க எதுவும் பேசல. நாங்க எங்களோட கட்சியை அறிவிக்க தான் நீங்க வந்திருக்கோம். கண்டிப்பா அடுத்தடுத்து உங்களை சந்திக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான தகவலை மறந்துட்டேன். இந்த சேவை செய்து கொண்டிருந்த நேரத்துல நாங்க ஒரு டேட்டா சர்வே பண்ணோம். சிம்பிள் லாங்குவேஜ் சொன்னா ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் பண்ணோம். இந்தியாவில பல மாநிலங்கள்ல பண்ணோம், பல நகரங்கள்ல தேர்ந்தெடுத்து பண்ணோம். அதுல சென்னையும் ஒண்ணு. இனி வரும் காலங்கள்ல வந்து அது சம்பந்தமா டேட்டா தரவுகளோட கண்டிப்பா சந்திப்போம். நாட்டுல ஊழல் எப்படி சர்வசாதாரணமா பழகிச்சோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் மக்கள் பழகி அமைதியா இருந்து ஓரமாயிட்டாங்க. அந்த அமைதியா இருக்கிற மக்கள் குரல் எழுப்பணும் அப்படின்றதுதான் எங்களோட நோக்கம்.
இப்ப டிஜிட்டல் செக்யூரிட்டி பத்தி பேசுறீங்க, பிரைவசி பத்தி பேசுறீங்க. இது வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயம். அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இதுல தலையிடக்கூடிய விஷயம். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா நீங்க எப்படி டேட்டா செக்யூரிட்டியில போய் தலையிட முடியும்?
நல்ல கேள்வி தான் சார். டேட்டான்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்டேட் கவர்மெண்டோட கம்ப்யூட்டர் என்னோட போன்ல இருக்க டேட்டா எது, நான் தான் அதுக்கு ஓனர். அந்த டேட்டாவை என்னை தவிர வேற யாருக்கும் அது அதிகாரம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கிறது நீங்க டேட்டா பிரீச், டேட்டா பிரைவசிங்கிறது வந்து எல்லாருமே சாதாரணமா கடந்து போயிட்டு இருக்கோம். அது சாதாரண விஷயம் இல்லை சார். ஒரு கிளிக் பண்ணி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை இழந்துரும். அந்த பெண் முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வெட்டப்படுறாங்க. ஒரு கிளிக் பண்ணி லட்சக்கணக்கில் பணம் இழந்துருச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்க வந்து எந்த ரியாக்ஷன் இல்லை.
இல்ல, இப்ப உங்களுடைய டேட்டாக்கு நீங்க ரெஸ்பான்சிபிள். ஆனா என்னுடைய டேட்டா வந்து நீங்க எப்படி செக்யூர் பண்ண முடியும்? அதை கவர்மெண்ட் மட்டும் தானே பண்ண முடியும்.
அதுக்கான பாலிசிஸ் கொண்டு வரதுக்கான மூவ்மெண்ட் தான் இருக்கு.
இன்னைக்கு வந்து அடிப்படையிலே பாத்தீங்கன்னா உணவு, இருப்பிடம், உடை இந்த பிரச்சனைகளே இன்னும் இருக்கு. இந்தியா என்னதான் வளர்ந்த ஒரு தேசமாக இருந்தாலும் அடிப்படையில இருக்கு. இப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தாம நீங்க நேரா டிஜிட்டல் செக்யூரிட்டி அப்படின்னு போறீங்க. இல்ல டிஜிட்டல்னு போகும்போது இது ஒரு மேம்போக்கான அரசியலா தெரியாதா?
இல்ல சார், நாங்க எதிர்காலத்துக்கான அரசியல். என்னோட குழந்தைக்கு, என்னோட பேரனுக்கு சேஃபான நாட்டுக்காக நான் விரும்புறேன். நான் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறது கோடிக்கணக்கான மக்களை திரட்டி நான் வந்து அரசியல் வியாபாரம் பண்ணுவேன். நான் வந்து வெறும் என்னோட பேர பிள்ளைகளுக்கான நல்ல சேஃபான எதிர்காலத்துக்கான இந்த கட்சி நான் என்பது நாங்கள் வந்து என்னோட குழந்தைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் தேவை.
இது
இன்னைக்கு நாள் அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இனி வரும் காலங்கள்ல அது கண்டிப்பான ஒரு அத்தியாவசியமா.
இல்ல ரிலீஜியன் பேஸ்டு இல்லாம போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா உங்களுடைய மெம்பர்ஷிப் ஃபார்ம்ல ரிலீஜியன் கேக்குறீங்களே, எதுக்காக கேக்குறீங்க?
மெம்பர்ஷிப் ஃபார்ம்ல ரிலீஜன், மெம்பர்ஷிப் ஃபார்ம்ல ரிலீஜன்
ரிலீஜியன் கேக்குறீங்களே, இருக்கு சார், எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்க ஃபேஸ்புக் பேஜை இன்னும் யாருமே ஃபாலோ பண்ணல. நீங்க உங்களுடைய தொண்டர்களே கிட்டத்தட்ட ஒரு 10-15
நாங்க இன்னைக்கு தான் சார் லான்ச்
இன்னைக்குதான் லான்ச்.
பேர் இருப்பீங்க. ஓப்பன் பண்ண உடனே அதை போட்டு உடனே ஷேர் பண்ணி ஷேர்லாம் இல்ல, இதுலயே ரொம்ப இதுதானே
சார். ரிலீஜன் அப்படின்றது ஃபார்ம் இல்லை, இருந்தால் கண்டிப்பா எடுத்துடுறேன்.
இருக்கு.
அது எந்த அந்த தவறுக்கு கண்டிப்பா இருந்தா எடுத்துக்கிறோம். ஃபேஸ்புக் பேஜ் எல்லாமே இன்னும் லான்ச் பண்ணல. உங்களெல்லாம் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இன்னும் லான்ச் பண்ண போறோம். அதே மாதிரி நாங்கள் உங்களோட சாமானிய மக்களா இருந்து சாமானிய மக்களின் குரலா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். தவிர நாங்கள் ஒரு பிம்பம் உருவாக்கிட்டு வரணும்னு விரும்புறோம்.
இந்த தேசிய கட்சிகளும் பாத்தீங்கன்னா பாஜக இருக்குது, Congress இருக்கிறது, மற்ற கட்சிகளும் இருக்காங்க. மாநில அளவுல திமுக அதிமுகவை தாண்டி நீங்க வந்து எந்த அளவுல கால் ஊன முடியும்னு எப்படி நம்புறீங்க, எப்படி நினைக்கிறீங்க?
நம்பிக்கை தானே சார் வாழ்க்கை. தூங்கினா எந்திரிப்போன்ற நம்பிக்கை தானே.
ஏன்னா களம் அப்படின்றது நிறைய அரசியல் கட்சிகளை நாங்க பாக்குறோம் சார், களத்துக்கே போக மாட்டாங்க. களத்தினுடைய அடிப்படையே தெரியாது. ஆனா மேம்போக்கான அரசியல் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி வெற்றி பெற முடியும்? களம் அப்படின்றது நீங்க போனாதான் மக்கள் பிரச்சனை போராட்டங்கள்ல அது எந்த மாதிரி பிரச்சனை எடுக்க போறீங்க?
கண்டிப்பான முறையில களம் காணுவோம் சார். இது உங்களுக்கான அறிமுக கூட்டமாக தான் இதை வச்சிருக்கோம். அடுத்தடுத்து அடுத்து நாங்கள் உங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். அதுல விழாவரியா எங்களோட களப்பணிகள் என்ன, எப்படிலாம் நாங்க களமாட போறோம், எந்தெந்த மாநிலத்துல நாங்க இருக்கிறோம், எல்லாத்தோட தகவலையும் விட விட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். வேற ஏதாவது சார்? ஒன் கொடியோட அர்த்தம் வந்து என்னன்னா சார், மக்கள் இன்னைக்கு வந்து நடுக்கடல்ல அல்லாடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வழிகாட்டுற கலைஞர் விளக்கமா பீப்புள் ரைஸ் பார்ட்டி
அதான் லோகோவோட இது.
லோகோவோட அர்த்தம்.
அர்த்தம் தான் பெருசு. இது இல்லாத ஒரு சின்ன கலரா இருக்கணும்ன்றதுக்காக லோகோக்கு அர்த்தம் வச்சிருக்கோம். இன்னைக்கு மக்களோட நிலைமை எங்களை பொறுத்த அளவுக்கு நடுத்தரையில் தத்தளிக்கும் மக்கள் போல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வழிகாட்டுற கலங்கரை விளக்கமா நாங்க இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இது எங்களோட சிம்பாலிக்.
Okay sir, thank you.
என்னோட பேர் சையத் ரியாஸ் சையத் இப்ராஹிம். இதோட நிறுவன தலைவராக இருக்கிறேன். இவர் ஹரிஷ் ராஜன், கோ ஃபவுண்டர்.
நிறுவன தலைவர்.